ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விஜய் பேசுகிறேன். ஸோ நம்மக்கிட்ட என்னெல்லாம் மீன் இருக்குங்கிறது ஒரு சின்ன அப்டேட்டு தான். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒயிட் இருக்குது. இது மில்கி ஒயிட்டும்போம். இதில் ஒரு பேர் கிடக்கு. அந்த ஃபீமேல் குட்டி போட்டிருந்துச்சு ப்ரோ. அது அல்பினோ வெரைட்டினால ஃபுல்லாமே சாப்பிட்டுட்டு ஒன்று கூட மிஞ்சலை. நான் அதனால் அதில் உள்ள பிளான்ஸ் எல்லாம் தூக்கி இதுக்குள்ளே போட்டேன். ஒரு குட்டி கூட மிஞ்சலை. ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டியை நான் ஷர்ட்டுன்னு பார்த்துட்டேன். குட்டி போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஷர்ட்டு தூக்கிட்டேன். இந்த பேட்ச்சு வெளில போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே எல்லாத்தையும் தின்னுபிட்டுங்க. சரி, ஒன்றும் இல்லை. இந்த இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை இப்போதைக்கு, சும்மா தான் வச்சுருக்கேன். அதுவும் சும்மா தான் இருக்குது. இதுக்குள்ளே பிளாட்டினம் கோயோட கொஞ்சம் குட்டி கிடக்கு, சேல் ஆகிட்டது. அதோட குட்டி ஏகப்பட்டது கிடக்கு அதோட குட்டி. ஸோ இதுவுமே இருக்குது நம்மகிட்ட சேல்ஸ்க்கு. குட்டி நல்லா கம்மியாகவே தரேன். அப்புறம் ஜாப்பனீஸ் ப்ளூ ஹைஃபின். இது ஹைஃபின்னா வந்து என்ன சொல்ல, அதோட டெய்ல் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். மேலோட டெய்ல் பார்த்திங்கன்னா தெரியும். ஃபீமேல் ரெண்டு ஃபீமேலுமே லோடாக இருக்குது. இதிலேருந்து நான் குட்டி எடுத்துகிட்டு இதை அப்படியே சேல் பண்ணிடுவேன். இந்த பேட்ச் குட்டி மட்டும் எடுக்கணும். அப்புறம் இதில் அந்த அதோட இது இருக்குது. இந்த மில்கி ஒயிட்டோட கொஞ்சம் ஃப்ரைஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டிங்க இதெல்லாம். அதில் உள்ள ஒரு ஃபீமேலை தூக்கி நான் இதுக்குள்ளே போட்டேன். ஏன்னா குட்டியை காப்பாற்றணும். அது இதுவும் லோடாக தான் இருக்கும். குட்டி கிடச்சா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இப்போதைக்கு என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது. இதில் கொஞ்சம் ஒரே ஒரு சில்வர் அடை இருக்குது. ஃபீமேல் நல்லா பெரிய ஃபீமேலு, நிறைய குட்டி போடும். காங்களே இங்கே வச்சு உள்ளே தான் கிடக்கும். அந்த ஃபீமேலை காட்டுதேன். இதே மாதிரி தான் அதுவும் இருக்கும். நல்ல பெரிய ஜெயிண்ட் சைஸ் ஃபீமேல் இதெல்லாம். என்கிட்டயே கிட்டத்தட்ட ஒரு காட்டுதேன் இதோட குட்டியெல்லாம் எவ்வளோ குட்டி போட்டிருக்குன்னு. இது ஒரு ஃபீமேல் இருக்குது. குட்டி போடுறதெல்லாம் தூக்கி தனியாக பிரித்து போட்டுருங்க மோஸ்ட்லி. அப்போந்தான் அது வந்து கரெக்டாக இருக்கும் வளர்க்குறதுக்கு. ஏன்னா மோஸ்ட்லி குட்டி போடுற மீன் அதோட குட்டியை சாப்பிடாது. இதுக்குள்ளே இது இருக்குது, எல்லோ ஹாஃப் மூன் ரோஸ்டெயில் கிடக்கு. அதோட பேர் ஒன்று கிடக்கு. மேல் மட்டும் என்னென்னு தெரியல, ஒரு மாதிரி சோர்ந்துட்டு நிற்கான். தெரியல என்னென்னு பார்க்கணும், நோய் இருக்கான்னு. அதுக்குள்ளே நம்ம ஹச்பி ரெட் ரோஸ் கிடக்கு. குட்டிக்கு தான் ஆனாலும் குட்டி போடுதுங்க, எனக்கு என்னென்னு புரியல. ஹச்பி ரெட் ரோஸ் இதில் இருக்குது. இதில் அதோட குட்டிங்க கிடக்கு.
இதில் தான் நிறைய குட்டி இருக்குது. ஜாப்பனீஸ் ப்ளூவோட கிட்டத்தட்ட ஒரு 200 ஃப்ரைஸ் கிட்ட கிடக்கும். ஆமாம், 200 கிட்ட கிடக்கு. நிறைய குட்டிக்கிட்ட காப்பாற்றிட்டேன். ஏன்னா ஃபீமேலை பிரிச்சிருவேன் மோஸ்ட்லி மேல்ஸ் கிட்டேருந்து. அப்புறம் இதில் ஒரு 5 பேர்கிட்ட சில்வர் அடை கோழி வச்சுருந்தேன். நம்ம ஹச்பி சில்வர் அடை இது எல்லாமே போயிடுச்சு. அதோட ஒரு 4 குட்டி மட்டும் மிஞ்சிருச்சு அப்படியே. சரி என்ன செய்ய, கொசு தொல்லை தாங்க முடியாதுன்னு சொல்லி அப்படியே போட்டு வச்சுருக்கேன். இதில் அதோட பேரண்டல் ஸ்டாக்ஸ் இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் நல்லா செட்டிலான டேங்கு. டப்பே கிட்டத்தட்ட ஒரு 5 பேர்கிட்ட தான் உள்ளே விட்ருக்கேன். 10 மினிட்டை தான் கிடக்கும். அப்படியே நல்லா வெல் செட்டில்டு. ஏன்னா ஃப்ராக் பைட்டு, டக்வீடு எல்லாமே போட்டு நல்லா செட்டில் பண்ணிட்டேன் இந்த டேங்கை. அதில் உள்ள குவாலிட்டியுமே நல்லாயிருக்கும். எல்லாம் வருதான்னு காட்டுதேன். இந்த இது கொஞ்சம் ஒரு அழகானது வெல் செட்டில் டேங்க். நான் அதை எதுவுமே பண்ணதில்லை. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் இருக்கும் தண்ணி மாற்றி. தண்ணி மட்டும் மேலே டாப்பில் வந்து ஊற்றி விட்டுருவேன். பிளான்ஸே அந்த ஏக்கோ சிஸ்டம் கரெக்டாக லோடு எடுத்துக்கிடுது. அப்புறம் இதுகளோட குட்டி ஏகப்பட்டது இருக்கும். இப்போ பாருங்கள், ஏகப்பட்ட குட்டி அப்படி ஃபுல்லாக அப்படி மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நான் கூப்பிடுதேன் பாருங்கள், எல்லாம் ஓடி வருவான் பாருங்கள். கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு 100க்கு மேலே குட்டி இருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாகவே தாரேன். 100 குட்டி இருக்கும். இது வளர்ந்துடட்டும். இது 2 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. இன்னொரு 30 நாள் தான் சேல்ஸுக்கு ரெடி ஆயிரும். நான் அப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது எக்கோ சிஸ்டம் எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Bye friends.